ஆக்டர் தனுஷ் அவர்கள் நேற்று நைட்டு நடந்த இட்லி கடை படத்தோட ஆடியோ லான்ச்சில் இட்லி கடை படத்தோட ஸ்டோரிக்கான இன்ஸ்பிரேஷன் என்ன அப்படின்றத ஆரம்பிச்சு நிறைய பேசியிருக்காரு. அதாவது சின்ன வயசுல டெய்லி இட்லி சாப்பிட்றதுக்கே வசதி இருக்காது. ஸோ நான் என்னோட அக்காலாம் சேர்ந்து மார்னிங் நாலு மணிக்கே பூ பறிச்சு கொடுத்து அதுக்கு கூலியா தர்ற ஒரு ரூபா ரெண்டு ரூபா வச்சு தான் கடையில் இட்லி வாங்கி சாப்பிடுவோம். அண்ட் இப்போ எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்லலாம் நான் சாப்பிட்றேன், பட் ஆனால் அப்போ இருந்த சுவை எனக்கு கிடைக்கல. ஸோ அந்த ஒரு எமோஷன் எடுத்துக்கிட்டு என்னோட வில்லேஜில் இருந்த சில கேரக்டர்ஸையும் எடுத்துக்கிட்டு தென் நான் சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்த சில கேரக்டர்ஸையும் எடுத்துக்கிட்டு கற்பனையா பண்ணியிருக்கிற கதை தான் இந்த ஒரு இட்லி கடை. அண்ட் அதே மாதிரி தனுஷ் அவர்கள் கிட்ட கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கும் பதில் கொடுத்திருக்காரு. அதாவது துரோகம் அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு பழகிடுச்சு, தென் நட்பு அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு ஆசீர்வாதம், தென் ஹேட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்படிலாம் யாருமே கிடையாது, எல்லாரும் எல்லா படமும் பார்ப்பாங்க. குறிப்பிட்ட ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஐடி வச்சுக்கிட்டு ஹேட்டர் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்களுமே அந்த படங்கள் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ ஆன்லைன்ல இருக்கிறது வேற, கிரவுண்ட் ரியாலிட்டி வேற. தென் அரசியல் பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு எனக்கு புரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தென் உங்களோட ரியல் லைஃபை பயோகிராஃபி மாதிரி எடுத்தா அதுக்கு என்ன டைட்டில் வைப்பீங்கன்னு கேட்டதுக்கு ஃபேன்ஸ் எல்லாமே வடச்சென்னைன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் தனுஷ் அவர்கள் என்னோட பயோபிக் டைட்டிலும் வடச்சென்னை தானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு இப்போ நாற்பது வயசு தான் ஆகுது, ஸோ நான் அச்சீவ் பண்ண வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு, அதனால பயோபிக் பண்றது பத்திலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா இட்லி கடை தான். அண்ட் என்னோட ரசிகர்கள் என்ன படத்துல மட்டும் பாருங்க, மற்ற டைம்ல உங்களோட ஃபேமிலியை பாருங்க. என்னோட ரசிகர்கள் நிறைய பேர் டாக்டர்ஸா லாயர்ஸா பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்கு, எனக்கும் அதுதான் வேணும். ஸோ உங்களோட லைஃப்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் தனுஷ் அவர்கள் இந்த இட்லி கடை ஆடியோ லான்ச்ல பேசியிருக்காரு. அண்ட் இந்த ஆடியோ லான்ச்ல ஜி பிரகாஷ் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அதாவது ராயன் படத்துல தனுஷ் அவர்களோட தம்பியா நான் நடிக்க வேண்டியது, பட் தனுஷ் அவர்களுக்கு துரோகம் பண்ற ஒரு கேரக்டர்ன்றதால அந்த நாலு பேர் மாதிரி படத்துல கூட துரோகம் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த படத்துல நடிக்கல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா பேசியிருக்காரு. ஸோ யார் அந்த நாலு பேர் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இட்லி கடை படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.